சாலமோன் ஞானி கர்த்தர்ட்ட கேட்ட ஒரு முதல் காரியம் ஞானத்தை கேட்டிருக்கிறார். ஞானத்தை கேட்டதுனால தேவன் ஞானத்தோடு கூட தீர்க்காயுசு, செல்வம், கனம் எல்லாவற்றையும் அவருக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்க ஆரம்பிக்கின்றோம். ஞானம் வந்து எவ்வளவு மனிதனுக்கு தேவையான எல்லா காரியத்தை கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதை பார்க்கும்போது ஆச்சரியப்படுகின்றோம். ஆனா அந்த ஞானத்தின் உறைவிடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தின் பிறப்பிடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம்தான் ஞானத்தின் பிறப்பிடமாக இருக்கின்றது. அநேக நேரத்தில் நம்ம ஜெபம், ஆண்டவரே ஞானத்தை தாங்க ஆண்டவரே, ஞானத்தை தாங்க ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே, என் மனைவிக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே, என் புருஷனுக்கு ஞானத்தை தாங்க, இப்படி நம்ம அடிக்கடி ஜெபம் பண்றோம். நல்லது, சாலமோன் கேட்டது போல கேட்கிறோம், நல்லது. ஆனால் இந்த ஞானத்தை ஞானத்தையே உற்பத்தி பண்ற ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு பயப்படுற பயம். நான் உங்கள்கிட்ட இந்த வேண்டுதலில் கொஞ்சம் மாற்ற மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்க கர்த்தர்ட்ட ஞானத்தை கேட்கிறதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயத்தை தாங்கன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், அது உங்கள் வாழ்விலே ஞானத்தை உற்பத்தி பண்ணும். ஞானம் உங்களுக்கு தேவையான சகல நன்மைகளை உற்பத்தி செய்து கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஊற்றாக மாறி.